ஹாய் லவ் பேர்ட்ஸ், என்னடா ஒரு காஸ்டியூம் இல்லை எதுவும் இல்லைன்னு நினைக்காதீங்க. டே vlog, so அப்படியே தான் வர முடியும். ஸோ வீடியோ பார்த்துட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கிருங்க. உங்களுக்கு தோன்றதெல்லாம் கமெண்டில் போடுங்க. ரித்துவை பாருங்கள். ரித்து வந்து இப்போ தான் எந்திரிச்சான், விளையாண்டுக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா தெரியும். அருள் இப்போ தான் வந்தா, நானும் இப்போ தான் எந்திரிச்சேன். ஸோ வீட்டில் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. புட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ புட்டு ரெடி ஆகிட்டு இருக்கே, my favourite puttu ready ஆகிட்டு இருக்கு. மாமாவும் தர்சனும் வந்துட்டு மட்டன் வாங்க போயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மட்டன் பிரியாணியா, ஸோ அதனால் போயிருக்காங்க.
சோ சரி சரி சரி, சும்மா சொன்னேன்.
சோன்னு சொன்னோடனே வா.
அழுவா. சோ சோ நான் திட்டவே இல்லையம்மா உன்னை. சரிம்மா, என்ன
அத்தாண்ட சும்மா விளையாடுதா.
So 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 so. இப்ப இழுச்சாச்சு. வேண்டாம் வேண்டாம், என்ன உனக்கு தர வேண்டாமே.
சோன்னு சொன்னாலே அழுகுதான், ஏன்னு தெரில.
ரோ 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 ரோ.
ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் புட்டு ரெடி ஆயிரும். சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறமா வீடியோ அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் வீடியோவில் பார்க்கலாம்.
ரித்து
ஓகே, புட்டு எடுத்தாச்சா? வீட்டில் வேறு லெவலில் இருக்கும் புட்டு பார்க்கவே. ஆஹா, சுட சுட. ஸோ புட்டு ரெடி ஆகிட்டு, இதோ உங்கனக்குள்ளே பயிர் ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் இன்னும் என்னெல்லாம் வச்சு சாப்பிட போகிறோங்கிறத மொத்தமாக தட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். புட்டு ரெடி போட்டுட்ருக்கா.
வேணாமா? அம்பு அம்பு நான் குடிக்கிறேன். இங்கே வா, இங்கே வா.
புட்டு ரெண்டும் ஆவி பறந்துக்கிட்டு இருக்கு. ஸோ தசரா மாமாவும் கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. டட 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 டட.
இருக்கா?
செவரொட்டி. மா மா கறி கறி.
ஸோ ஆல்ரெடி நொறுக்க ஆரம்பிச்சிட்டேன் சாப்பாடு. தயிர், பழம், அப்பளம், அரிசி, வேற லெவல் சாப்பாடு.
1 hour later.
Start பண்ணியாச்சா?
பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
காய்கறி தான் தேவையான இன்க்ரீடியன்ஸா?
ம்.
பார்த்துக்கோங்கப்பா, தேவையான இன்க்ரீடியன்ஸு எப்படி சமைக்கணுங்கிறத மட்டும் சொல்லுவாங்க.
கம்மி.
மாஸ்டர் வந்து இருந்தா இருக்காங்க, பிரியாணி மாஸ்டர்.
ரெண்டு பேரும் தான்டா. நான் இல்லை, இன்னைக்கு அம்மா சமையல்.
என்ன ஆட் பண்ணுறீங்க?
நெய்.
நெய். நெய் பாருங்கள் எவ்வளோ அழகாக கரையுதுன்னு. நெய் யூஸ் பண்ணீங்கன்னா ஜிஆர்பி நெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்ல நெய்.
வீட்டில் உள்ள நெய்யே யூஸ் பண்ணலாம், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
கையெல்லாம் நெய் கொஞ்சமாக நக்கிக்கலாம். என்ன நெய் கூட தேங்காய் எண்ணெய்
ரெண்டு மிக்சிங். இது வந்து சாதம்.
சாதமா காட்டு.
அரிசி தான் இருக்குது, இங்கே தான் போடணும்.
ஆ, துபாய் அரிசி, பாஸ்மதி அரிசி எல்லோரும் வாங்குவீங்க. இது வந்து துபாய் அரிசி. துபாய் குறுக்கு சந்தில் தான் கிடைக்கும். இந்த அரிசி வேணும்னா சொல்லுங்கள், 15,000 ரூபா ஆகும். துபாயில் இங்கேருந்து போய் டிக்கெட் எடுத்து நான் போய் வாங்கிட்டு வருவேன். வேணுங்கிறவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு கிலோ 15,000 ரூபா தான். ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நாங்கள் தந்துகிட்ருக்கோம். ஸோ இப்படி எண்ணெய் நெய் கரையிற வரைக்கும் கிண்டிகிட்டே இருங்க. நெய் கரைஞ்சிட்டா? நெய் கரைய ஆரம்பிச்சிட்டு. ஸோ அடுத்து இது என்னது? பட்டை.
பிராஞ்சி இலை.
இது வந்து காஞ்ச இலை.
பிராஞ்சி இலை.
ஓ, பிராஞ்சி இலை. யாரும் நான் சொன்ன நினச்சிட்டு வீட்டில் இருக்க காஞ்ச இலையை தூக்கி போட வேண்டாம். இது வந்து பிராஞ்சி இலை, பட்டை.
பட்டை, கிராம்பு எடுமா.
அப்புறம் டேஸ்ட்டுக்காக, வாசனைக்காக இதுவும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக அந்த கிறிஸ்மஸ் பழம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அண்டிப்பருப்பாமா,
அண்டிப்பருப்பும் போடலாம், கிறிஸ்மஸ் பழமும் போடலாம்.
ரெண்டுமே போட்டுக்கலாம்.
பிராஞ்சி இலை அந்த தனியாக இருக்கு பாரு.
பார்த்துக்கோங்க. போடு போடு, அள்ளி போடு.
இது கொஞ்சம் பொடி பண்ணது அதில் பாரு கொடுத்தாங்க.
அது என்னது? அது என்னது?
இல்லடா, இருடா, எடுத்துக்கிறேன். அதுக்குன்னே அவசரம். எடுத்தீங்களா மக்கா? 5 இல்லையா? இல்லையே. ஒரு சின்ன டப்பாவில் கீழே இருக்கான் பாருடா.
ஸோ இதை நம்ம இவங்க வதக்கிட்டு இருக்கும்போது நம்ம போய் வெளியே போய் எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம்.
இந்த இதை போட போகிறேன், வெங்காயம்.
இந்த வாரேன். ஸோ இங்கே அருளும் ரித்துவும் எத்தி எத்தி விளையாண்டுட்டு இருக்காங்க. தர்ஷன் நான் பொம்மையாக உடச்சி விளையாண்டுட்டு இருக்கோம். ஒருத்தர் தேவையில்லாமல் செல்லு பார்த்துட்டு இருக்காரு.
இதில் பாரு தக்காளி.
ஸோ வெங்காயத்தை இந்த அளவுக்கு எல்லாருமே வெட்டிக்கோங்க. இதே அளவு தான் இருக்கணும், மாற்றி கீத்தி வெட்டிடாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும்.
இல்லை, இதுதான் இருக்கு.
இப்போவே ஒரு விதமான நெய் வித்து கலந்த ஒரு இப்போவே ஒரு ஸ்மெல் வருது. நெய் அப்புறம் சம்திங் நல்ல ஒரு வாசனை அடிக்குது.
தேங்காய் எண்ணெய்.
பிரியாணி கறி போடுறதுக்கு முன்னாலே பிரியாணி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ ட்ரை பண்ணுங்கள் எல்லோரும். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. பக்கத்தில் வீடியோ இடிஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல, வீடியோ கரெக்டாக பார்த்துட்டே வாங்க, ஓகேவா?
வீடே கிடையாது.
நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லை. எங்க யார்?
வரல. என்ன சொன்ன?
பக்கத்துல வீடே கிடையாது.
நல்லா கருகிற வரைக்கும்
கருகிற வரைக்கும்
கருகிறல்ல, கோல்டன்.
இல்லை, கோல்டன் கலரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்கிக்கிட்டே இருங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அரைச்சும் போட்டுக்கலாம், கடையில் வாங்கியும் போட்டுக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான்.
ஆமாம், அரைக்கிறவங்க அரைச்சிக்கோங்க.
பேஸ்ட் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க.
ஆமாம்,
அதாவது இஞ்சி கம்மியாக போட்டு
நல்ல பிராண்டு, நல்ல
பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும்.
பிராண்டு.
ம்.
நான் இதான் அம்மா ஃபஸ்ட் டைம் மட்டன் பிரியாணி.
என்னது?
மட்டன் பிரியாணி தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். அதாவது அம்மா சமைச்சு.
அம்மா சமைச்சு ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறா. நான் டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா வெளியே பாருங்க, மணி வந்துட்டு இப்போ மணி எத்தனைனா 11:30 ஆகுது. ஆனால் வெளியே எப்படி இருக்குன்னு பாருங்க, வெயில் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படியே 7 மணிக்கு காலையில் எழுந்துச்சா அப்படி இருக்கும், அப்படி இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இவங்க நம்மக்கிட்ட சொல்லாமலே எல்லாத்தையும் ஆட் பண்ணுவாங்க.
தக்காளி வெங்காயமா? தக்காளி இருக்கு.
என்னம்மா
கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இலை.
மூணுத்தையும் போட்டு தள்ளணும்.
ஆமாம்.
என்ன தர்சன், விளையாட்டு முடிஞ்சா? ஆ, அவங்க கேமரா பார்த்தாங்கன்னா பேசவே மாட்டான்.
தக்காளி.
தக்காளி பச்சை மிளகா இருக்குது.
ம். தக்காளி, பச்சை மிளகா.
எங்கே தெரியலையா? அந்த தெரியுது. தக்காளி, பச்சை மிளகா,
ஒன்று போடணுமா?
ம்.
அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய இன்க்ரீடியன்ட், சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இது வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் பார்க்க மேகி பொடிக்குள்ளே அந்த மேகி பாக்கெட்டுக்குள்ளே இருக்க பொடி மணி தான் இருக்கும்.
சட்னி தான்.
ஆனால் அது இல்லை, இதுதான் பிரியாணியை அப்படி வச்சுக்கணும். ஸோ இந்த பொடி வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆர்டர் கொடுக்குறேன். இதுவும் துபாயில் தான் கிடைக்கும். இதோட விலை வெறும் 5000 ரூபா தான். அரிசி மட்டும் தான் கூட, இதெல்லாம் விலை கம்மி தான். இத்தனோண்டி கிராமு தான் இருக்கும் ரேட்டு கூட.
இது துபாய் சார், எஸ்கியூஸ் மீ சார், அவங்க துபாய் போய் வாங்கிட்டு வர்றதோட இங்கனே வாங்கி சமைச்சிருவாங்க.
என்ன அப்படி இல்லை, அதாவது பெர்ஃபெக்டான பொடி வேணுங்கிறவங்க வந்துட்டு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேவா? நான் உங்களுக்காக போய் துபாயில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். நம்ம வீட்டு பக்கத்தில் தான் துபாயின்னு ஒரு கடை இருக்குது.
புடி கொட்டிடாத.
உப்பு.
ஸோ உப்பு வந்து உங்கள் வீட்டில் போதுமான அளவு உப்பு சேர்க்கக்கூடாதுங்க இருக்கவங்க வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு
என்னப்பா?
பொடி போட்டு வதக்கிட்டு
இந்த வந்துட்டேன்.
பாஸ்மதி அரிசி
வேக போடுறியோ.
லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு இதில் போட்டிங்கன்னா கரெக்டாக இதாகிடும். உங்கள் சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் பண்ணலாம். கறியில் கூட போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி போட்டு எடுத்தோன்னா உதிரியாக வரும். அதுக்கு தான் இப்படி போடுறது. இன்னும் ஒரு கொதி, அவ்வளோதான்.
ஸோ அரிசி வந்து நமக்கு நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், இது நல்லா கோல்டன் கலரில் வந்துட்டு அதிலே தெரியுது.
நல்லா வேகக்கூடாது.
ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்குது கைஸ். அந்த நெய்க்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்குமே ஸ்மெல்லு நல்லா பக்காவாக இருக்குது.
இதில் கொஞ்சம் புதினா இலை, கொத்தமல்லி இலை, பிராஞ்சி இலை மூணும் போட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். பிரியாணி போடும்போது நல்ல ஒரு உதிரி உதிரியாக கிடைக்கும்.
ஸோ அடுத்து நம்மளோட சீக்ரெட் பொடி 5000 ரூபா பொடி, துபாய் பொடி. உண்மையிலே அந்த பொடி பேரே துபாய் பொடி தான்.
அம்மா, தம்பிக்கு கறி.
இல்லைம்மா, எடுக்கலை, இன்னும் எடுக்கலை.
தம்பிக்கு வந்து சிக்கன் பொரிச்ச கறி.
வெயிட்டிங்க.
என்ன தயிரா?
மட்டன் பிரியாணி வந்துட்டு மட்டன் மேடம் சாப்பிட மாட்டாங்க.
இது காஷ்மீரி மிளகுத்தூள்,
காஷ்மீரி மிளகுத்தூள்.
காஷ்மீரில் மிளகுத்தூளா?
காஷ்மீர் மிளகா.
ஆ,
அதாவது கொஞ்சம் கலராக இருக்கும்.
கலருக்காக காஷ்மீர் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஐஸ் ஐஸு ஐஸு இங்கே ஐஸு ஐஸு.
ஸோ இங்கே ஒருத்தி தயிரா? தயிரை நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்காப்பா. முடிச்சு விட்ருங்க.
அவனை சிக்கன் அம்மா பொரிச்சு தருவா. சிக்கன் பாப்கார்ன் அப்படின்னா எது வேணும்?
இது கொஞ்சம் சில்லி பொடி.
சில்லி பொடியா?
சில்லி பொரிக்கிற பொடி.
சிக்கன் பொரிக்கிற பொடி. அம்மா, சிக்கன் எங்கே வச்சிருக்க?
சிக்கன் கீழே இருக்குது. தென் தயிர்.
வந்தா இருக்கேடு.
செவருட்டி. தயிர் ஊற்ற பெரிய இப்போ தயிர் ஊற்றியாச்சு.
தயிர்
சர்வர் சிக்கன்.
தயிர் ஏன் ஊற்றுறீங்க?
அது ஒரு புளிப்பு தன்மைக்காக.
புளிப்பு தன்மைக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் உரப்பை கம்மி பண்ணும்.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
அடுத்து
இப்போது தர்சனும் வந்துட்டு பெரிய சமைக்கிறதுக்காண்டி வந்திருக்காரு. பட்டு வேண்டான்னு சொல்லக்கூடாது, சரியா?
இரு அம்மாச்சி.
யாருக்கு அரிசி வந்துட்டு இருக்கு சாப்பாடு?
அரிசியில் அது மட்டன்.
மட்டன்
ஓ, மட்டன் ரெடி ஆயிட்டா.
எப்படின்னா சித்தி சித்தி.
ஸோ மட்டன் அழகாக வெந்துட்டு நீட்டாக வெந்துட்டு.
உனக்கு அம்மா வந்து எடுத்து வச்சுக்கிறேன்.
இது அப்படியே இதில் கொட்டிட வேண்டியதான்.
எஸ் எஸ்
சிக்கன் வேணும்னு பொரிக்க தர்ஷனுக்கு.
அப்பா, புகமூட்டம் பறக்குதப்பா. அழகா மட்டன் வந்துட்டு வெந்துட்டுருக்கு. ரெண்டுத்தையும் நல்லா பக்குவமாக வேக விடணும். தென்காசி சால்னா வாசனை அடிக்குது. ஆஹா.
ஏய் நக்குறேலாம்.
ம்
ஓ, எலுமிச்சப்பழம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்டெல்லாம்.
ம் வா இரு. வா.
முதல் கொஞ்சம் வேக விடணும். கொஞ்சம் தண்ணி தெளித்து
ஸோ இதை கொஞ்ச நேரம் சொல்லுமா.
உனக்கு
கொஞ்சோண்டு தண்ணி வச்சு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் வேக விடணும்.
வெட்டுறேன் அம்மா பாரு.
அது சோறு வெந்ததுக்கப்புறம் அதை வடித்து எடுத்துட்டு இதில் போட்டு கிளறி அதை இறக்கி வச்சிட வேண்டியதான்.
அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிரும்.
தம்பிக்கு மட்டும் சிக்கன் பொரிக்க போகிறேன். இரு பொடி எடுத்துக்கோ.
ஓ, என்ன சிக்கன் பொரி?
சிக்கன் சும்மா 65 சிக்கன் 65.
65ஆ?
எஸ், தர்ஷனுக்கு வந்து அப்படி பண்ணால் பிடிக்கும் ரொம்ப.
சிக்கன் 65ஆ ஃப்ரைடு சிக்கனா?
ஃப்ரைடு சிக்கன் பண்ணல இன்னைக்கு, சிக்கன் 65 தான் பண்ணுறோம் நம்ம. ஃப்ரைடு சிக்கன் பண்ணோம்னா கார்ன்ஃப்ளவர் வேணும். நம்மக்கிட்ட அந்த கார்ன்ஃப்ளவர் வசதி இல்லை.
ஸோ அதனால்
அரிசி மாவு இல்லாமல் முறுக்கு மாவு போட்டு நான் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கேன். முறுக்கு மாவில் சிக்கன் 65 அவனுக்கு, தம்பிக்கு.
ஸோ இங்கேயும் ரெடி ஆகிட்டுருக்கு.
விரும்பி சாப்பிடுவாங்க.
அது என்னது, செவரொட்டி வந்துட்டுருக்கோ?
செவரொட்டி இன்னைக்கு
ஆஹா,
சாப்பாடு கொதிக்க
அவ்வளோதான், ஒரு கிண்டு கிண்டி தம்மு போட்டால் முடிஞ்சது.
பார்த்து
அவ்வளோதான்.
இறக்கும் போது தான் கிண்டுவாங்க.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா சோறு தனியாக இது தனியாக வந்துடுமா?
ஆமாம், இது அப்படியே வச்சுருவாங்க. அப்படியே வச்சு மூடி வச்சுருவாங்க. அப்போ வந்து இது வெள்ளையாக இருக்குமா, அடியில் உள்ளது கலராக இருக்கும்.
பெப்பர் பொடி.
அங்கதான் இருக்கு.
இந்த
துணி எடுமா. வா, துணி இருக்கா?
ஆஹா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஓகே, இதை கிண்டி தம்மு போட்டதுக்கப்புறம் பிரியாணி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அருள் வந்து செவரோட.
எனக்கு ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கு. நான் செவரொட்டி சாப்பிட மாட்டேன். சும்மா ரெண்டே ரெண்டு மட்டும் சாப்பிடுப்பேன், அவ்வளோதான்.
அதாவது எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேருமே இப்படித்தான் சமையல் பண்ணையில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே சமையல் பண்ணுவோம். சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக சமையல் பண்ணுவோம். நாங்கள் இப்படி தான் பேசாமல் இருக்காமலாம் யாரும் இருக்க கிடையாது. அவளும் பேசிக்கிடுவா, இவங்களும் பேசிக்கிடுவா, 2 பேருமே பேசிக்கிடுவா. அவங்க மாடியில் இருக்காங்க, அவங்க கீழே இருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமாம்.
சரியா? இங்கேயும் போதுமாம்மா?
ஓகே, பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்கட்டு.
காய்
நம்ம கொஞ்ச நேரம் தர்சன் கூட விளையாண்டுட்டு பிரியாணி ரெடி ஆனோடனே அப்படியே பேச்ச தொடங்கலாம். சுற்றி இப்போ தான் எழுந்திரிச்சான். அம்மா தம்மு போட்டாச்சா? தம்மு போட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா என்னடி தங்கம்,
ஆ
அப்பாவுக்கு
ஓ,
என்னடி
நம்ம வீட்டில் இந்த அப்பா கறி சாப்பிட மாட்டார். ஸோ அவருக்கு மட்டும் தனியாக வெஜ்ஜு சாதம், வெஜ்ஜு சாப்பாடு செய்வாங்க. ஏன்னா அவர் ஐயரா மாட்டார், அதனால். ஓகே, சாப்பாடு ரெடி ஆகட்டும். சாப்பிடும் போது அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். டேஸ்டடா.
சூப்பா
ம்,
பொரிக்கியா சிக்கனை?
பொரி நம்ம எடுப்பான் வீடியோ.
இது என்னதுமா?
அது குழம்பு கிரேவி.
Wow, chicken gravy.
சரி நான் பொரிக்கட்டாப்ப அதையும்
ம்,
பொரி
அது லெச்சுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
தர்ஷனுக்கா?
லெச்சுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
அதில் இருக்குல்லப்பா.
அவனுக்காக தம்பிக்காக காரம் போடல அந்த அளவுக்கு. அதில் இதில் பெப்பர் பொடி போடவா மேலே?
ஆ போட்டுக்கோ.
இப்போ போடாத, பொரிச்சதுக்கு அப்புறம் போடு.
இல்லை பொரிச்சு முடிச்சது போடவுமா?
பொரிச்சதுக்கப்புறம் போடு. பெப்பர் பொடி கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி.
அதெல்லாம் நீங்கள் வெட்டி தந்தாங்கன்னா நான் போட்டுப்பேன்.
நல்லா இருக்கு தொண்டைக்கு.
பெப்பரா?
இல்லை இல்லை, அவள் குடிக்கிறதெல்லாம் அவள் குடிக்க மாட்டேங்கிட்டா.
குடிக்க வேண்டியது தானே?
பிடிக்காது. ஏன் லூசு அம்மா வருது.
வாவ், நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கு.
நல்லா பொரிச்சிருக்கு. இது வந்து மிளகா பொடி போட்டது, இது மிளகா பொடி போடாதது. காமி, மிளகா பொடி போடலை தம்பிக்குன்ட்டு.
நீ சொல்லு.
இதில்
இது வந்து நீ பிணைஞ்சது,
இது நான் பண்ணது, இது சுந்தர் பிறந்தது.
இது உங்கள் அண்ணன்.
ரெடி ஆகிட்டு வேறு லெவலில் எல்லோரும் உட்காந்து ஃபேமிலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கருகிடுச்சு அது.
இது வெங்காயம்.
ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
எப்பயுமே சூப்பர் பிரியாணி. நம்ம கடை பிரியாணி. நம்ம வந்து எப்பயுமே நான் வந்து கடை பிரியாணி சாப்பிடவே மாட்டேன். எப்பயும் வீட்டில் பண்ணுற மட்டன் பிரியாணி தான். மட்டன் சாப்பிட தான் சாப்பிடுவேன். பிரியாணி மட்டும் தான் சாப்பிடுவேன். கடையில் வாங்கி சாப்பிடவே மாட்டேன். பிரியாணி செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குழம்பு அல்டிமேட். பொரிச்ச கறி சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, சூப்பர், நல்லாயிருக்கு.
பர்ஃபெக்ட்.